சிவபெருமான் உங்களுக்கு தெரியுமா உண்மை பாம்பின் கால் பாம்பரி சிவபெருமானின் எல்லா இடத்தையும் வந்து சாப்பிடுவார் நாய் மாதிரி வருவார் குரங்கு மாதிரி வருவார் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி வருவார் அவதூதா வருவார் உடம்பெல்லாம் அழுக்கு மாதிரி வருவார் நம்ம சீப்போன்னு விரட்டக்கூடாது அவன் எந்த வடிவில் வேணாலும் வருவான் சோமாசி மாதிரி இருக்கு அப்படிதானே வந்தான் இல்லையா சிவபெருமான் வந்து சாப்பிட்ட இடம் ஆயிரத்தில் ஒருவன் சிவபெருமானுக்கு தான் பேர் யாருக்கு பேரு ஆயிரத்தில் ஒருவன் யாரு அக்கூர் தாத்தோன்றி மாடத்தில் இருக்கிற சுவாமிக்கு பேரு சகஸ்ர ஏகதேஸ்வரர் பேர் சிறப்புலி நாயனாருக்காக வந்து கொண்டு செய்தார் இல்லையா மேல பெரும்பல்லம்னு ஒரு ஊரு அந்த ஊர்ல ஒரு ராஜா ஒரு பெரிய பாவத்தை செய்துவிட்டார் அந்த பாவம் போறதுக்காக ஒரு பரிகாரம் கேட்டார் அந்த முனிவர் சொன்னாரு நீ தினந்தோறும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடணுமாப்பா சரி சாமி சாப்பாடு போட்டா பாவம் போகுமா அங்க பாரு அந்த பந்தல் மேல ஒரு மணியை கட்டு அது கயிறெல்லாம் போடாத உயரமா கட்டு நல்ல அடியா ஒருத்தர் சாப்பிட்டா அந்த மணி அடிக்கும் அப்படி அடிச்சா பாவம் போச்சு இவரும் தினந்தோறும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு வடை பாயசம் அப்பளம் எல்லாம் போறாரு மணி அடிக்கல மனசு வந்து போச்சு சாப்பிடறவங்க யாருமே யோகிதமே இல்லையே நல்ல அடியாரு அந்த வழியா உண்மையான ஒரு தொண்டர் வந்தார் யாரு காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கே அப்படின்னு சொன்னார் ஒரு மெய்த்தொண்டர் பட்டினத்து சுவாமிகள் அப்படி ஓ பசி தாங்க முடியல அவரால் பதினாறாயிரம் கோடிக்கு அதிபதி அப்படி தங்க டம்ளர்ல பசும்பால கறந்து தேன் முந்திரி பருப்பு பிஸ்ஸா பருப்பு பாதாம் பருப்பு எல்லாம் குங்கும பூலாம் போட்டு தங்க டம்ளர்ல அப்படியே சாப்பிட்டவர் மகான் வைரத்திலேயே மிதந்தவர் கடைசியில் பதினாறாயிரம் கோடியை ஒரு சொல்லுக்காக தூக்கி எறிஞ்சிட்டு வந்த பெரிய துறவி பட்டினத்து சுவாமி ஒரு பசி பாவம் பசி அந்த மேல பெருமளது வந்தாரு எல்லாருக்கும் சோறு செஞ்சுட்டு இருக்கிறா உள்ள விட மாட்டேங்கிறான் யோ நீ யாரையே உள்ள போய் சாமியாரா போனா கூட நல்ல வஸ்திரம் தான் கட்டிட்டு போகணும் மகர கண்டி ஏக்கர கண்டி எல்லாம் போட்டு போகணும் அப்பதான் உள்ள விடுவாங்க இல்ல விட மாட்டாங்க இல்லையா சாப்பாடுதான் கிடையாது போ போ யார பட்டியத்து உண்மையான துறவிய இவர் பார்த்தாரு பசி வந்தா பத்தும் பறந்து போயிடுமப்பான்னு சொல்லி அந்த சாப்பாடை வடிக்கிறாங்களே அந்த கஞ்சி அந்த காவா வழியா அப்படியே ஒடியாந்தது கால்வாய் வழியா பார்த்தாரு இனி பொறுக்க முடியாது அப்படின்னு அந்த ரெண்டு கையிலையும் அள்ளி அள்ளி கஞ்ச மணி அடிச்சது மன்னன் ஒடியாந்தா ஆஹா பாவம் போயிட்டு பாவம் போயிட்டு யார் சாப்பிட்டா யார் சாப்பிட்டா இன்னும் சாப்பாடே போடலாம் சாப்பாடு போறாம மணி எப்படியா அடிக்கும் யார் சாப்பிட்டான்னு பாருன்னாரு அங்க போனா கொள்ளையில ஒரு மெய்த் தொண்டர் கோவனத்தோட கையில திருவோடும் இல்லாம அப்படியே ரெண்டு கையில அந்த அரிசி அந்த சோற்று கஞ்சியை மல்ல மல்ல குடித்து கொண்டே இருந்தான் அந்த மெய்த் தொண்டன் பட்டினத்து சுவாமி என்கிற மெய்த்தரை அடியார் தொண்டரை பார்த்து எட போடக்கூடாது நான் சாமி கிட்ட ஒன்னே தான் கேக்குறேன் பெருமாண்ட நான் இன்ன வரைக்கும் எதுவுமே கேட்டது கிடையாது நான் என்னுடைய உடம்பை விட்டு உயிர் போனால் நிச்சயமா கைலாயம் போவேங்கிறது உறுதி அது வேற விஷயம் நான் நிச்சயமா அங்க தவிர இறங்க போவோம் கழுத கட்டா குட்டி சவறு இந்த கழுதை கட்டால் நேர கைலாயம் தான் கழுதை கட்டா கைலாயா ஆனால் என்னைக்குமே சுவாமிய திருமுறைகளை பாடிட்டே இருக்கணும் பெருமான் அதை கேட்டுக்கொண்டே இருக்கணும் நான் அதுதான் எங்க உள்ள போனாலும் சுவாமிட்டு அதுதான் வேண்டும் சுவாமி என்னை கைவிட்டுறார் என்னை உடையாய் என்னை கை விடாய் நெகிழ விடேன் கைவிட்டுறார் எப்பிடிக்கோ சின்ன பிள்ளைய பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கோ சாமி அப்படின்னு நான் செய்வார் நம்பிக்கை தான் கேட்கறது உண்டு ஆயிரம் என்ன லட்சம் கோடி என்ன இந்த உலகமே வெடிச்சாலும் அவரை கைவிட மாட்டேன் அந்த அளவுக்கு உறுதிப்பாடு என் உடம்ப கூறு கூறாக அறுத்து போட்டாலும் சரி அது துள்ளுகிற போது நமசிவாயம் சிவன் தான் சொல்லுமே தவிர வேறொரு ஒரு பேரை சொன்னார் ஏன்னா அவருடைய கருணையை புரியவே முடியாது அவருக்கு எத்தனை கருணையாளன் அப்பா அந்த கருணையாளனை பற்றி சொல்லணும்னா இந்த ஒரு ஜென்மனுக்கு பத்தாது கருணை தெய்வம் சிவன் சிவனை தவிர ஒரு தெய்வம் எனக்கு தெரிஞ்சு உலகத்துல பெருசுன்னு சொன்னா அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன் அவன் சோதிக்கிற கடவுள் இல்லை சாதிக்கிற கடவுள் பக்கத்துல போனா கொஞ்சம் சோதனை பண்ணுவான் டெஸ்ட் பண்ணுவான் உங்களை புளிவான் அதுக்கப்புறம் புளிஞ்சு ஜூஸாக கொடுத்து ரெண்டு ஐஸ் போட்டு ரெண்டு இஞ்சியை போட்டு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு நல்ல தங்க டம்ளரில் அப்படியே நூற்றி ரெண்டு டிகிரியில் வரும்போது இந்த ராஜான்னு அப்படியே கொடுப்பான் ஜில்லுன்னு கொடுப்பான் அப்படி சாப்பிடும்போது வாயில் அப்படி அப்படின்னு வரும் பாருங்க அந்த தான் ஆக நிற்பா இன்னும் அவனுடைய வேலை ஆனால் புனியை விட்ட ஜூஸ் கிடைக்கும் இப்போ இவ்வளோ பெரிய ரெண்டாயிரம் வருஷம் பழமையான சிவாலயம் இருந்து இந்த ஊர் மக்களுக்கு இப்போ சிவப்பட்ட சிவாலயம் இருக்குதான்னு யாருக்கும் தெரியல இவன் வாழ்க்கை முழுக்க என்ன பண்றான் ஆடு மாடு கோழி சாராயம் அடுத்தவன் சண்டை வட்டிக்கு பணம் விட்றது வீடு கட்டுறது அடுத்தவனை சண்டை போடுறது இப்படியே வாழ்ந்து சாகிறான் எதுக்கு பிறந்தோம் எதுக்கு வாழ்கிறோம்னு அவனுக்கே தெரியல அவனுக்கு லட்சியம்லாம் ஒன்றே ஒன்றுதான் ஒன்று படிக்கணும் படிப்பு வரலையா எவனையாவது ஏமாற்றணும் கல்யாணம் பண்ணணும் ஈசல் மாதிரி பெற்றுக்கணும் அந்த பிள்ளைய வளர்த்துறதுக்கு அங்கே அலையணும் அது ஊதாரியா போயிடுச்சுன்னா அவதிப்படணும் அவ்வளவுதான் கடைசியில் உடம்புல வியாதி வந்துருச்சுன்னா டாக்டர்கிட்ட போய் நிக்கணும் கடைசியில் ஓனும் அழுகணும் பரிகாரம் போய் செய்யணும் கோயிலில் போய் பரிகாரம் செய்யணும் அவ்வளோதான் கடைசியில் வெந்ததை சாப்பிட்டுட்டு நம்மளும் வேக வெந்து சாக வேண்டியதான் அதுக்குள்ள வயசும் ஆயிடும் அப்ப எதுக்கு ஆண்டவன் இந்த மனித பிறவியை கொடுத்தான்னு யாராவது யோசிக்கிறோமா யாரும் இல்லை அன்னைக்கு எல்லாரும் அளவு அடிச்சுக்கிட்டு ஓடுவீங்க எங்கெல்லாம் சனி பகவான் இருக்கிறாரோ அங்கெல்லாம் போயாகணும் அன்னைக்கு தான் நம்ம ஹீரோ பயிற்சி ஆகிறார் யாரு சனி பகவான் அவருக்கு பயந்து எல்லாரும் நிற்பான் உள்ள வந்து இந்த ஆலயத்தை வேற சனி தலைவர் சனி பகவான் தனியாகவே இருக்கிறார் தனித்துவமாக இருக்கிறார் அப்ப என்ன பண்றா ஏதாவது ஒரு பரிகாரம் கும்ப ராசியா மீன ராசியா கடக ராசியா சிம்ம ராசியா धनुசு ராசியா இதெல்லாம் பாதிக்கிறப்ப வர போறாங்க. அதுல கும்ப ராசிகார மாட்னா धनुசு ராசிகார மாட்னா கடக ராசி ஹூமகுது சிம்ம ராசிகாரன். பாங்க போறோம். மகத்தில் புக்கதோர் சனி எனக்கான் ஐயன் சுந்தரர் சொல்றார். இப்போ கும்பராசிக்காரன் ராசிகார அப்பாடா இப்படி நிம்மதி கிடைச்சிருக்கு அப்படிங்கறான். மகர ராசிக்காரன் அப்பா ரெண்டு வருஷம் நான் பட்ட பாடெல்லாம் போதும் இப்ப சிவபெருமான கும்புறவங்களுக்கு நமக்கு ஏதாவது பண்ணுமா அப்படி ஒரு கேள்வி வருமே ஒண்ணுமே பண்ணாது சார் நீங்க தேவாலயத்தை நூலை தொட்டாவே போதும் தேவாலத்தை படிச்சாவே போதும் திருமுறையை கேட்டாவே போதும் சனி பகவான் மட்டுமல்ல அவங்க அப்பாவாகிய அவங்க அப்பாவாகிய சூரிய பகவானுக்குமே பவர் வராது அவன் சகோதரனாகிய இமதர்மராஜர் ஒண்ணும் பண்ண மாட்டான் அவன் பிள்ளையாகிய மாந்தியும் ஒண்ணு செய்யாது இது எப்படி எப்படி பாரத கண்டம் இந்திய நாடு சுதந்திரம் பெறும் பொழுது தோழிபங்கன் பதிகத்தை பாடித்தான் இந்த சுதந்திரத்தை பெற்றார்கள் அதைத்தான் மீண்டும் நாடாளுமன்றத்தில் வேறு தோழிபங்கன் பதிகத்தை பாடி நாடாளுமன்றத்தை திறந்து வச்சாங்க